எதிர்த்து ஏன் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி இயக்கங்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறது பட்டியலை சீராய்வு செய்தது இல்லையா அப்படின்னு செஞ்சிருக்காங்க அதற்கு அவகாசம் தரப்பட்டது இன்னைக்கு செய்யறாங்க இல்லையா ஒரு மாசத்துல பாம்ப கொடுக்கணும் பத்து நாள்ல பாம்ப திருப்பி வாங்கணும் பட்டியல இருந்து வெளியேற்றப்பட்டால் திருப்பி உங்க பேர அவங்க மறுபடியும் ஏற்றுக்கொள்வதற்கு பல பிரச்சனைகள் என்ற நிலையெல்லாம் இல்லை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறுகிறது

யார் யாரோட பேரெல்லாம் எடுக்குறாங்க தீவார்னு எடுத்திருக்காங்க ஹரியானால எடுத்திருக்காங்க மகாராஷ்டிரால எடுத்திருக்காங்க யாரோட பேரெல்லாம் யாரெல்லாம் இவங்க ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்களோடைய பெயரை எடுக்கணும் இல்ல மிகப்பெரிய ஆபத்துகள் இருக்கு சில நாடுகள்ல சிங்கப்பூர் போல சில நாடுகள்ல மூணு முறை நீங்க தேர்தல வாக்கலிங்களன்னா சரியான காரணம் என்னன்னா உங்களுக்கு அந்த நாட்டுடைய பிரஜையாக இருக்கக்கூடிய உரிமை கிடையாது இந்த வாக்காளர் பட்டியலிருந்து உங்க பேரை எடுத்துட்டு நாளைக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா நாம இந்திய குடிமக்களாக வாழ்வதற்கு உரிமை இருக்கா அது பறிக்கப்படுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் இங்கே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள் வாக்குரிமை நம்முடைய அரசியல் சாசனத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை உரிமை அந்த உரிமை பேர் உங்க பேர் வாக்காளர் பட்டியல்ல இல்லைன்னா அந்த உரிமை எப்படி கிடைக்கும் அந்த உரிமை இல்லாம போய் நாளைக்கு நீங்க தேர்தல ஓட்டே போட முடியாது உங்களுக்கு வாக்காளர் அட்டையே கிடையாது நீ எப்படி உடைய குடிமகன் குடிமகள் என்று சொல்லிக் கொள்கிறாய் என்று சொன்னா நாளைக்கு ரேஷன் கார்டு வாங்க முடியுமா பாஸ்போர்ட் வாங்க முடியுமா படிக்க முடியுமா பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முடியுமா அது மட்டும் இல்ல வாக்காளர் பட்டியலில் கோடிக்கணக்கான மட்டும் பேசியவர்கள் சொன்னார்கள் அறுபத்தி எட்டு லட்சம் பேர் இஸ்லாமியர்கள் தலித் மக்கள் பெண்கள் இவங்களுடைய பேர் நீக்கப்பட்டிருக்கிறது என்று அறுபத்தி எட்டு இங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு யாரும் ஓட்டு போடுறதுக்கே தயாரா இல்லை பிஜேபி வாக்களிக்க தயாராக இல்லை அப்படிப்பட்ட ஒரு நிலையில இங்க பல பேருடைய லட்சக்கணக்கானவர்களோட பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு டீலிமிட்டேஷன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறாரோ தமிழ்நாட்டில் இத்தனை வாக்காளர்கள் தான் இருக்காங்க இப்ப குறைஞ்சு போச்சு அதனால எதுக்கு உங்களுக்கு முப்பத்தி தொகுதி

திமுக நம்ம கூட்டணி இயக்கங்கள் வழக்கு போட்டா இந்த எஸ்ஐஆர் வேணும்னு ஒரு ரொம்ப நல்லவர் வழக்கு போட்டிருக்காரு முதலாளிக்கு நான் தான் சிறந்த அடிமை என்று சொல்லிக் கொள்வதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வழக்கை போட்டு எஸ்ஐஆர் வேணும் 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 என்ன எஸ்ஐஆர் தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை திருடக்கூடிய பறிக்கக்கூடிய அடிப்படை உரிமையை நசுக்கக்கூடிய எஸ்ஐஆர் எங்களுக்கு வேணும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இங்கே இருக்கிறது நமக்கு தலைமை சொல்லிக் கொள்ள முடியும் மிகப்பெரிய ஒரு படை இருக்கிறது அதை சரிபார்ப்பதற்கு ஆனாலும் யாரை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்